இஸ்ரேல் போர் விதிகளுக்கு கட்டுப்படவில்லை, வெள்ளை மாளிகை சூசகம். அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவான் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது இஸ்ரேல் போர் விதிகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றதா என வினவப்பட்டது. அதற்கு பதிலளித்த சுலிவான், இஸ்ரேல் போர் விதிகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றதா என்ற சட்ட வரையறைக்குள் தான் செல்லவில்லை என்று தெரிவித்தார். அதே நேரம் பாலஸ்தீன் பொதுமக்களையும் ஹமாஸ் படையினரையும் இஸ்ரேல் பிரித்து பார்க்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக குறிப்பிட்டார். இஸ்ரேல் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புகின்றதோ அதுதான் தனது நிலைப்பாடு என்றார். முன்னதாக ஃபேஸ் the nation நிகழ்ச்சியில் ஷிஃபா மருத்துவமனைக்கு கீழ் ஹமாஸின் அலுவலகம் செயல்படுவதாக இஸ்ரேல் எழுப்பி வரும் குற்றச்சாட்டு குறித்து அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த சுலிவான், அமெரிக்க உளவு தகவல்களை பகிர்ந்து கொள்ள முடியாது, அதே நேரம் மருத்துவமனைகளில் துப்பாக்கிச் சண்டை நடைபெறுவதை அமெரிக்கா விரும்பவில்லை, அப்பாவி மக்கள் காயம்பட்டவர்கள் இதனால் பாதிக்கப்படுவார்கள், எனவே அங்கு சண்டையிடுவதை தடுக்குமாறு இஸ்ரேலிடம் கூறியுள்ளோம் என்று தெரிவித்தார்.